வணக்கம், welcome to Suvai six. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா சூப்பரான தக்காளி குழம்புங்க. மசாலா அரைச்சி வைக்க போகிறோம். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா மூணு நாளைக்கு கெடாது, அந்தளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. பார்த்திங்கன்னா மொதல் நாள் வைக்கிற நாளோட அடுத்த நாள் இன்னும் டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த குழம்பு. இப்போ வந்து வெங்காயம் சேர்த்திருக்கிறோம், சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறைய சேர்த்திருக்கிறோம். பட்டை, சோம்பு, கசகசா சேர்த்துக்கலாங்க. இது வந்து கறி மசாலா தூள்லேயே சேர்த்து அரைச்சிருக்கிறேன். இருந்தாலுமே அப்போதைக்கு கொஞ்சம் ஃப்ளேவர் இருக்கிறதுக்காக சேர்த்திருக்கிறேங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த குழம்பு. எங்களோட ஃபேவரேட் இதுவுமே. பார்த்திங்கன்னா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து ஒரு அஞ்சு ஆறு தக்காளி சேர்த்தலாங்க. மூணு தக்காளியும் சேர்த்தலாம். நமக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்திக்கலாங்க. இன்றைக்கி கொஞ்சம் நிறையவே வைக்கிறேன். அதை ரெண்டு மூணு நாள் கெடாதுங்க, அதனால கொஞ்சம் நிறையவே வைக்கிறேங்க. அதனால் அஞ்சு ஆறு தக்காளி சேர்த்திருக்கிறேங்க. இப்போ உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு எதுக்கு இப்போவே சேர்த்துறோம்னு பார்த்திங்கன்னா தக்காளி வதங்கி வர்றதுக்காக. ஓரளவுக்கு பாதி வதங்கினதுக்கப்புறமா மசாலாத்தூளை சேர்த்துக்கலாங்க. மசாலாத்தூள் என்னென்னு பார்த்திங்கன்னா கறி மசாலாத்தூள் கொடுத்துருக்குற ஏற்கனவே பழைய வீடியோவை பாருங்கள். கறி மசாலாத்தூள் ஒரு ஒன்றே முக்கால் ஸ்பூன் அந்த அளவுக்கு சேர்த்திக்கிறேங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. என்னோடய கறி மசாலாத்தூள் தான் என்னோடய கறி குழம்பு, இது மாதிரி தக்காளி குழம்பு, குருமா எல்லாத்துக்குமே டேஸ்ட் கொடுக்கறது. ரொம்ப அருமையாக இருக்குங்க. உங்களுக்கு வேணும்னா பாருங்கள், பழைய வீடியோவில் இருக்குது. இப்போ கறி மசாலாத்தூள் ஒரு ஒன்றே முக்கால் ஸ்பூனுமே, இது வந்து கொஞ்சம் பெரிய ஸ்பூனில் சேர்த்திக்கிற கறி மசாலாத்தூள். சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்திக்கிறோம். இது வந்து குழம்புக்கு ஒரு திக்னஸ் கொடுக்குங்க, டேஸ்ட்டும் கொடுக்கும். அதே மாதிரி குழம்பு மிளகாய் தூளும் நானே தான் அரைப்பேங்க. அதுவும் நான் வீடியோ கொடுத்துருக்குறேன், அதையும் பாருங்கள். தேங்காய் வந்து ஒரு மூடியில் பாதி அந்தளவுக்கு சேர்த்துட்டு ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ அரைச்சதை தாளிக்கிறோம். கறி மசாலா தூள் இல்லைன்னா மல்லித்தூள் வந்து நாலு ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க, இல்லாட்டி மூணு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். குழம்பு எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு சேர்த்திக்கலாம். மிளகாய் தூள் சேர்த்திக்கலாங்க. கரம் மசாலா கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். உங்களுக்கு தேங்காயும் இன்னும் கொஞ்சம் திக்காக வேணும்னா தேங்காய் இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்திக்கலாங்க. நல்லா தான் இருக்கும். எப்படி செஞ்சாலுமே நல்லா இருக்குங்க இந்த தக்காளி குழம்பு. எங்களோட ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு டிஷ்ஷுன்னு சொல்லலாம். ரொம்ப ஃபேவரேட்டுங்க இந்த தக்காளி குழம்பு. இட்லி, தோசை, ரைஸ் எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. கொஞ்சம் வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்திருக்கிறோம். உங்களுக்கு வேணும்னா சேர்த்திக்கலாம் வெங்காயம், இல்லாட்டி வெறும் எண்ணெய், கடுகு, சீரகம் சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்துட்டு கூட தாளிக்கலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அரைச்ச அந்த மசாலா தான் இதுக்கு டேஸ்ட்டேங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த மாதிரி ஈஸியான டேஸ்டியான ரெசிபிஸ் பார்க்கணுன்னா என்னோடய இந்த SUVAI six சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் இல்லத்தரசி கோலம், ஈஸி கலர் கோலம் சேனலையும் பாருங்கள். இப்போ தாளிச்சு விட்டோம், கொதிக்குது. நல்லா கொதிக்கணுங்க. கொதிச்சதுன்னா நல்லா வெந்துடும். அப்புறம் இறக்கி வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த டைமில் உப்பு பத்தலினா உப்பு சேர்த்துக்கலாங்க.
செக் பண்ணி பார்த்துட்டு. இந்த மாதிரி என்னோடய ரெசிபிஸ் எல்லாமே ரொம்ப ஈஸியான ரெசிபிஸ், டேஸ்டியான ரெசிபிஸுங்க. மெயினாக டேஸ்ட் டேஸ்டியான்னு சொல்கிறேன், ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்குங்க. அதனால தான் சுவை சிக்ஸுங்கிறது பேர் இந்த சேனலுக்கு. பாருங்கள், இப்போ ரெடி ஆயிடுச்சு ஜம்முன்னு. இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப டேஸ்டான ரெசிபிஸ் என்னோடய சுவை சிக்ஸ் சேனலில் நிறைய இருக்குது. பழைய வீடியோவையும் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஒவ்வொரு ரெசிபியுமே ஒவ்வொரு விதமாக இருக்குங்க. தக்காளி குழம்பே ரெண்டு மூணு டைப்பாக கூட செய்வேன் நான். அந்த மாதிரி ஒவ்வொரு ரெசிபியுமே ரெண்டு மூணு விதமாக இருக்கும். பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.